அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்க எழுதின ரெண்டாவது கேள்வியில உடன் பிறந்தவர்களை விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்று எழுதியிருக்கீங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து யாரும் அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எல்லாம் வந்து நேர்மாறாக தான் இருக்காங்க. அதுக்கு வந்து தெளிவான ஒரு விளக்கமா எடுத்து சொன்னீங்கன்னா அந்த உல உலகத்துல மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் தெளிவா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். அருமையான கேள்வி கேட்டுக்கிறீங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. DHARMAM channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அற்புதமான கேள்வி இன்றைக்கு ஐயா கேட்டிருக்கிறாரு. உடன் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுத்து வாழ வேண்டும் அப்படின்ட்டு. அதாவது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம கூட பிறந்திருக்கிறவங்க அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வாழ்வியல்ல வந்து சில சில வளரும் போதே இவங்களுக்கு சில சில தகராறுலாம் கூட வீட்டில் நடக்கும். எப்படின்னா, ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, ரெண்டு அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் என் ட்ரெஸ்ஸை பாட்டு அப்படின்ட்டு ஒரு சின்ன தகராறு வரும். அது மாதிரிலாம் வரக்கூடாது. ஏன்னா நம்ம அக்கா தானே, நம்ம தங்கச்சி தானே, போட்டுக்கிட்டோம் அப்படின்ற விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும் சிறு வயதுல இருந்து. அதே போல அண்ணன் தம்பிங்க இருந்தாலும் அது போல விட்டு கொடுக்குற மனப்பான்மை வரும். ஏன் அப்படின்னா, இளம் வயதுல இருந்தே நீங்க விட்டு கொடுத்த மனப்பான்மை இருந்ததுன்னா, நாளைக்கு அந்த அப்பா வந்து சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாருன்னு வைங்க, அந்த சொத்தை வந்து பாகம் பிரிக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது எந்த விதமான தகராறு இல்லாம நீங்க வந்து விட்டு கொடுத்து வாழலாம். இந்த விட்டு கொடுத்தவங்க யாரும் இந்த உலகத்துல கெட்டு போனது இல்லை. இது வரலாறு சான்றோட வாக்கு. ஆகையால நாம யாருக்கு விட்டு கொடுக்குறோம்? நம்ம உடன் பிறந்தவர்களுக்கு தான் விட்டு கொடுக்குறோம். நம்ம ஒரு தாய் வயிற்றுல நாம பிறந்தவங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம விட்டு கொடுக்கறதுனால நம்ம எப்பவுமே நல்ல சீரும் சிறப்புமாக இருப்போம். இதுதான் உண்மை. இது உலகில் இல்லை. அதே போல நம்ம விட்டு கொடுக்கலாம். நம்ம உடன் பிறந்தவருக்கு தான் விட்டு கொடுக்கணும். இல்லை, ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோங்க, அப்ப அவங்களுக்கு இது மாதிரிலாம் ஏதாவது இருந்தாலும் அவங்களுக்கு விட்டு கொடுத்து அனுசரிச்சு வாழ்ந்தாங்கன்னா அந்த ஆபீஸ்ல அந்த நிறுவனத்துல நீங்க நல்லா இருப்பீங்க. அது போல ஒவ்வொருத்தரும் வாழ்வில் எல்லா விஷயத்துக்கும் நீங்க விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா கெட்டு போவதே இல்லை. எல்லா வளமும் நலமும் பெறுவீங்க. இதுதான் உண்மை. விட்டு கொடுத்தவங்க யாரும் இந்த உலகத்துல கெட்டு போனது இல்லை. இது வந்து சான்றோர் வாக்கு. ஆகையால இன்றைக்கு ஐயா வந்து அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இது உலக பொதுமக்கள் அனைவரும் வாழ்க்கையில வந்து எல்லா வகையிலும் நீங்க விட்டு கொடுத்து வாழணும். நீங்க எப்பவுமே சீரும் சிறப்புமா நல்லா இருப்பீங்கன்றது என்னுடைய அடியனுடைய கருத்து. ஆகையால நீங்க விட்டு கொடுத்து வாழுங்க, வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெறுவீங்க என்று நான் உங்களை அனைவரும் வாழ்த்துகின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஐயா, நீங்க சொன்ன ஒரு கருத்துக்கு வந்து ரொம்ப புரிஞ்சிருக்கு, எனக்கும் ரொம்ப புரிஞ்சிருக்கு, இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கும் ரொம்ப புரிஞ்சிருக்கா நம்புறேன். இதை இதை வச்சு இந்த கருத்தை வச்சு உலகத்தில் உள்ள மக்களுக்கு புரிஞ்சு வாழ்வாங்கன்னு நான் ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி ஐயா. அடுத்த எபிசோட்ல ஐயா நான் மீண்டும் வந்து ஒரு நல்ல கேள்வி மூலமா சந்திக்கிறேன். நன்றி.